நடுக்கடலில் சிக்கி தவிக்கும் மீனவர்களை எளிதில் மீட்க இந்திய கடலோர காவல் படைக்கு அக்சர் என்ற புதிய கப்பல் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர் சகாதேவன் அளிக்கும் தகவல்களை பார்க்கலாம்.
இந்திய கடலோர காவல் படைக்கு அக்ஷர் என்ற புதிய கப்பலானது அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு மீட்டர் நீளம் கொண்ட இந்த கப்பல் முன்னூற்றி இருபது டன் எடை கொண்ட ஒரு கப்பலாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அதிநவீன தானியங்கி கட்டுப்பாட்டு வசதிகள் நிறைந்த இந்த கப்பலில் கிட்டத்தட்ட மூன்று மீட்டர் நீளம் கொண்ட ஒரு துப்பாக்கி, அதே போல பன்னிரெண்டு புள்ளி ஏழு மீட்டர் கொண்ட இரண்டு இயந்திர துப்பாக்கிகளானது பொருத்தப்பட்டிருக்கிறது. நடுக்கடலில் மீனவர்கள் சிக்கினாலும் சரி, வேறு ஏதேனும் அசம்பாவிதங்கள் ஏற்பட்டாலும் அவர்களை துல்லியமாக கண்டறிந்து மீட்கக்கூடிய வசதிகள் இந்த கப்பலில் பொருத்தப்பட்டிருக்கிறது. இந்த கப்பல் இன்ச் பை இன்ச்சாக கடலில் நடுக்கடலில் சென்று கொண்டிருக்கும் பொழுது மிக துல்லியமாக இவைகள் அருகாமையில் வேறு யாதேனும் பாதிப்பில் இருக்கிறார்களா என்பவைகளை கண்டுபிடிக்கக்கூடிய அதிநவீன கேமராக்களும் ஆறு கேமராக்கள் இந்த கப்பலில் பொருத்தப்பட்டிருக்கிறது. முழுக்க முழுக்க அதிநவீன தானியங்கி வசதி கொண்ட இந்த கப்பல் இந்திய அரசினுடைய முழு அர்ப்பணிப்போடு உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. கோவாவில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் கப்பல் நிறுவனமானது இந்த கப்பலை உருவாக்கி இன்று இந்த அர்ப்பணிப்பு நிகழ்ச்சியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காரைக்காலில் தனியார் துறைமுகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் கிட்டத்தட்ட ஏராளமான கப்பல் துறை அதிகாரிகளும் நாகை மாவட்டம் காரைக்கால் மாவட்டத்தை சேர்ந்த காவல்துறை அதிகாரிகளும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மூவாயிரம் கிலோமீட்டர் கிலோவாட் திறன் கொண்ட இரண்டு என்ஜின்கள் இந்த கப்பலில் பொருத்தப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் ரெண்டாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் தொலைவை இந்த கப்பலானது சென்று சேரும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வங்கக்கடலில் முழுக்க முழுக்க பயணிக்கக்கூடிய இந்த கப்பலில் ஐந்து அதிகாரிகள், ஒரு கமாண்டர் என முப்பத்தி மூன்று பேர் மற்றும் இந்த கப்பலில் படையினர் என பணியாற்ற இருக்கிறார்கள். இந்த அக்ஷர் கப்பல் மிக ஒரு சாதனையை படைக்கும், நிறைய மீட்பு பணிகளுக்கு இந்திய அரசாருக்கு பயன்படும் என கப்பல் துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். சன் செய்திகளுக்காக காரைக்காலிலிருந்து சகாதேவன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.